திருநீற்று பதிகம் இன்றைய தினம் நம்ம பார்ப்போம். இன்றைக்கி பிரதோஷம் இருக்குது, அதனால் இதை நம்ம கேட்டு பயனடையலாம். சைவர்களோட அடையாளம் அப்படின்னு பார்த்தோம்னா திருநீர், அடுத்தது உத்திராக்கம், திரு ஐந்தெழுத்தை ஜபம் செய்து கொண்டே இருக்கிறது தான் நம்ம சைவர்களோட அடையாளம். சிவபெருமான் வந்து செந்தழல் போன்ற திருமேனி உடையவன். அவனது திருமேனியில் பூத்த சாம்பலே திருநீறு. எனவே வந்து திருநீறு புனிதமானது, புனிதம் தருவது, உயிர்களுக்கு பாதுகாப்பு கவசமாக இருக்கும். திருநீர் அணிந்திருக்கிறவங்கள்ட்ட எந்த தீய சக்தியும் நெருங்காது. சர்வ காலத்து, அதாவது பிரளயம் நடக்குது, அப்போ வந்து சிவபெருமான் வந்து எல்லாத்தையும் தன்னுள்ள ஒடுக்கிடுறாரு. சிவபெருமான் மட்டுமே எஞ்சி நிற்பார். உலகில் உள்ள எல்லா பொருளும் எரிஞ்சு சாம்பலாகி விஞ்சி இருப்பது சாம்பல் மட்டுமே. அந்த சாம்பலையே அவர் அதோட அவரோட அணிகலமாக அணிஞ்சிக்கிறார். அவர் திருநீர் அணிவதால் நாம் சிவபெருமானையே நெத்தியில் அணிஞ்சவங்களாக இருக்கும். திருநீற்றோட அளப்பெரிய பெருமைகளை வந்து திருமா திருஞான சம்பந்தர் இந்த பதிகத்தில் சொல்லியிருக்காரு. நம்ம வந்து இந்த திருநீற்றோட பெருமைகளை அறிஞ்சு அதை திருநீரை வந்து நம்ம சந்தோஷத்தோடு அணிஞ்சிக்கலாம். இன்றைக்கி பிரதோஷ தினத்தில் இந்த பாடலை நம்ம கேட்போம். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாய் உமை பங்கன் திரு ஆலவாயன் திருநீரே. வேதத்தில் உள்ளது நீரு, வெந்துயர் தீர்ப்பதும் நீரு, போதம் தருவது நீரு, புண்மை தவிர்ப்பது நீரு, ஓதத் தகுவது நீரு, உண்மையில் உள்ளது நீரு. சீத புனல் வயல் சூழ்ந்த திரு ஆலவாயன் திருநீரே. முக்தி தருவது நீரு, முனிவர் அணிவது நீரு, சத்தியமாவது நீரு, தக்கோர் புகழ்வது நீரு, பக்தி தருவது நீரு, பறவையினியது நீரு, சித்தி தருவது நீரு, திரு ஆலவாயன் திருநீரே.
காண இனியது நீரு, கவினை தருவது நீரு, பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரு, மானம் தகைவது நீரு, மதியை தருவது நீரு, சேனம் தருவது நீரு, திரு ஆலவாயன் திருநீரே. பூச இனியது நீரு, புண்ணியமாவது நீரு, பேச இனியது நீரு, பெருந்தவத்தோர்களுக்கெல்லாம் ஆசை கெடுப்பது நீரு, அந்தமவாவது நீரு, தேசம் புகழ்வது நீரு, திரு ஆலவாயன் திருநீரே. அறுத்தமதாவது நீரு, அவலம் மறுப்பது நீரு, வருத்தம் தணிப்பது நீரு, வானம் அளிப்பதும் நீரு, பொருத்தமதாவது நீரு, புண்ணியர் பூசும் வெந்நீரு, திருத்தகு மாளிகை சூழ்ந்த திரு ஆலவாயன் திருநீரு. எயிலது அட்டது நீரு, இருமைக்கும் உள்ளது நீரு, பயிலப்படுவது நீரு, பாக்கியமாவது நீரு, துயிலை தடுப்பது நீரு, சுத்தமவாவது நீரு, அயிலை பொழிதரும் சூலத்து ஆலவாயன் திருநீரே. ராவணன் மேலது நீரு, என்ன தகுவது நீரு, பராவணமாவதும் நீரு, பாவம் மறுப்பதும் நீரு, தராவணமாவது நீரு, தத்துவமாவது நீரு, அரானங்கும் திருமேனி ஆலவாயன் திருநீரே. மாலோடு அயன் அறியாத வண்ணமும் உள்ளது நீரு, மேல் உரை தேவர்கள் தங்கள் மெய்யது வெண்பொடி நீரு, ஏல உடம்பு இடர் நீக்கும் இன்பம் தருவது நீரு, ஆழம் அது உண்டமிடற்று எம் ஆலவாயன் திருநீரே.
குண்டிகை கையர்களோடு சாக்கியர் கூட்டமும் கூட கண் திகைப்பிப்பது நீரு கருத இனியது நீரு. என் திசைப்பட்ட பொருளாளர் ஏந்தும் தகையது நீரு. அண்டத்தவர் பணிந்தேந்தும் திரு ஆலவாயன் திருநீரே. ஆற்றல் அடல் விடையேறும் ஆலவாயன் திருநீற்றை போற்றி புகழினிலாவும் பூசுரன் ஞான சம்பந்தன் தேற்றி தென்னன் உடல் உற்ற தீப்பினியாயின தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே. திருச்சிற்றம்பலம். இதில் உள்ள பத்து பாடல்களையும் நம்ம கேட்குறோம், அதோட பலன்களையும் நம்ம அறிகிறோம். நெற்றி நிறைய திருநீரை பூசிக்கிட்டு நம்ம சிவன் கோயிலுக்கு போகிறப்போ அந்த அப்பா சிவனோட பாதுகாப்பில் நம்ம இருக்கிறோங்கிற மன மகிழ்ச்சி, மன திருப்தி நமக்கு இருக்கும். நம்மளை பார்க்குறவங்களுக்கும் இவங்க சிவனடியார், இவங்களுக்கு எந்த கெடுதலும் செய்யக்கூடாது அப்படிங்கிற நல்ல எண்ணத்தை உண்டு பண்ணும். நன்றி. நான் உங்கள் சக்தி உமா. நம்ம தே Seethala devi amman சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் பிள்ளைங்களா.